ஆம்பளை பிள்ளையெல்லாம் என்ன செய்வாங்க? அதிகமா இடது கையில கட்டுவாங்க. பொம்பளை பிள்ளையெல்லாம் அதிகமா வலது கையில தான் கட்டுவாங்க. என்னதுக்காக கட்டுறாங்க? இப்ப ஒரு வீட்டுல அஞ்சு சகோதரிகள். எத்தனை பேர்?
அஞ்சு
அஞ்சு சகோதரிகள். அதுல வந்து மீனா சமைச்சு கொண்டிருக்கிறாங்க. மீனா என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க?
சமைச்சு கொண்டு
சமைச்சு கொண்டிருக்கிறாங்க. கீதா செஸ் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. சரியா? ஆஹ் மணிகர்ணிகா என்ன செஞ்சிருக்காங்கன்னா வீட்டை துடைச்சு கொண்டிருக்கிறாங்க. சரியா? பாவனா என்ன செய்து கொண்டிருக்காங்கன்னு சொன்னா ஆஹ் உடுப்பு துவைத்து கொண்டிருக்கிறாங்க. மிச்ச ஒரு சகோதரி என்ன செஞ்சு கொண்டிருப்பாங்க?
மிதுஷினி.
மிதுஷினி. மிதுஷினி சொல்லுங்க, குதிரை என்ன செய்யும்?
குதிரை கனைக்கும்.
கணைக்கும். அப்ப மாடு என்ன செய்யும்?
மாடு கதறும்.
மாடு கதறுமா?
மாடு கத்தும்.
கத்துமா? நரி என்ன செய்யும்?
ஊளையிடும்.
உளையிடும். அப்ப பூனை என்ன செய்யும்?
பூனை வந்து சீறும்.
சீரும். இன்னொன்று இருக்கு பூனைக்கு, என்ன? மியாவா. யானை என்ன சத்தம் போடும்?
பிளிரும்.
பிளிரும். அப்ப ஆந்தை என்ன சத்தம் போடும்?
அலப்பும்.
அலப்புமா? இங்க வா, இங்க வா, இங்க வாங்களே. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
டிவிஷன்.
சிரிக்கணும்.
டிவிஷன்.
விலகல.
டிவிஷன்.
டிலூஷன். டிலூஷன் நாம முதலாம் ஆண்டு, ரெண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு, நாலாம் ஆண்டு பா பாடங்கள்ல படிச்ச ஒரு கேள்வி தான் நான் உங்கள்ட்ட கேட்க போறேன். சரியா? நீங்க இந்த சத்தங்கள் கேட்டிருக்கிறீங்கன்னு, காகம் என்ன செய்யும்?
கரையும்.
அப்ப குரங்கு என்ன செய்யும்?
கத்தும்.
ஆ இல்ல,
கத்தும். இல்லை, கத்து.
நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டாம் ஆண்டுக்கு போய் யோசிச்சு பாருங்க. பாப்போம்.
அலம்பும்.
அலப்பும்.
அலம் அலப்பும்.
என்னது? அலப்பும். Very good, very good. சரி, சின்னல்ல நீளமான பரிசு இருக்குது. இதுல எது வேணாலும் ஏதாவது ஒன்று எடுக்கலாம். சரி, அவ்வளவுதான். ரைட், அடுத்த ஆள் வாங்க. இங்க வாங்க, தங்கச்சி வாங்க, தங்கச்சி வாங்க, இங்க வாங்க. இப்ப உங்கள்கிட்ட சத்தம் தான் கேட்க போறேன். சரியா? உங்களோட பேர் சொல்லுங்களேன்.
மிதுஷினி.
மிதுஷினி. மிதுஷினி சொல்லுங்க, குதிரை என்ன செய்யும்?
குதிரை கனைக்கும்.
கணைக்கும். அப்ப மாடு என்ன செய்யும்?
மாடு கதறும்.
மாடு கதறுமா?
மாடு கத்தும்.
கத்துமா?
மாடு கத்தும்.
மாடு அழைக்கும். சரியா? சரி, கத்தும் அழைக்கும் ரெண்டும் வரந்தான். சரியான பதில் சொல்லியிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். பிள்ளைய கைதட்டணும். பிள்ளைகள் இப்படி இப்படி சில விஷயங்கள் வரப்போக்குள்ள கைதட்டணும். உங்களுக்கு விருப்பமானதை எடுக்கலாம். ஆ சரி, அடுத்த ஆள் வாங்க. உங்களோட பேர் என்ன?
அஜிகன்.
அஜிகன்.
ஓ.
சரி, நீங்க சொல்லுங்க, நரி என்ன செய்யும்?
ஊளையிடும்.
உளையிடும். அப்ப பூனை என்ன செய்யும்?
பூனை வந்து சீறும்.
சீரும். இன்னொன்று இருக்கு பூனைக்கு, என்ன? மியாவா. கீழும். கீழும்.
கீழும்.
கீழும் சீரும் ரெண்டும் வரும். சரியா? சரி, உங்களுக்கு ஒரு பரிசு இருக்குது, விருப்பமானதை எடுக்கலாம்.
Thank you.
Welcome. சரி வாங்க. உங்களோட பேர் என்ன?
டயானிகா.
விளங்கல?
டயானிகா.
டயானிகா. டயானிகா, நீங்க சொல்லுங்க, யானை என்ன சத்தம் போடும்?
பிளிரும்.
பிளிரும். அப்ப ஆந்தை என்ன சத்தம் போடும்?
அளப்புமா?
அலறும்.
நீங்க சொல்லிக் கொடுக்க கூடாது பிள்ளைகள், சொல்லிக் கொடுக்க கூடாது. இங்க பாருங்க மாணவர்கள் எல்லாரும் நல்லா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, சரியா? எந்த சந்தர்ப்பத்திலையும் நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சா மத்தவங்கள்ட்ட கேட்கப்படுதா இருந்தா நாங்க அமைதியா இருக்கணும். என்ன காரணம் தெரியுமா? இப்ப நாங்க கேள்வி கேட்கும் போது நீங்க உங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். தெரியாதுன்றது ஒரு கீழ்த்தனமான ஒரு விஷயம் இல்லை. நம்ம தெரியாதுக்காக தானே பாடசாலைக்கு போறோம் கற்றுக்கொள்றதுக்கு, அப்படித்தானே? அப்ப பாடசாலையில ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்காங்க, நாங்க வெக்கப்படணுமே அப்படின்னா வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தெரியாட்டி கற்றுக்கொள்ளணும், அவ்வளவுதான். அப்ப நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்க சொல்றதை கேட்டு தான் அவங்க சொல்லுவாங்க, யோசிச்சு சொல்ல மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு ஞாபகம் நிக்காது. ஞாபகம் நிக்கணுமா இருந்தா நாங்களாவே என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ளணும். விளங்கிச்சா? அதை ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றதுக்கான ஒரு பரிசு இருக்குது. வாங்க வாங்கல. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். கூனா.
சஹான். சஹான், நீங்க சொல்லுங்க, கோழி என்ன சத்தம் போடும்?
கோழி கொக்கரிக்கும்,
கோழி கொக்கரிக்கும். அப்ப வண்டி என்ன செய்யும்?
இரையும்,
வண்டி இறையுமா? சரி, வண்டி இறையும். இன்னொன்று இருக்கு,
ரீங்காரம் செய்யும்.
முரளும். முரளும். சரியா? சரி, வெரி குட், நல்ல பதில். ரைட், உங்களுக்கு ஒரு பரிசு இருக்குது. சரி, அடுத்தது யாரு? வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். ரேகினி.
விளங்கல?
ரேகினி.
ரேகினி. ரேகினி, எத்தனை மாடு நீங்க?
ஓயல்.
ஓயல். சரி ரேகினி, உங்கள்கிட்ட நான் ஒரு வினோதமான ஒரு கேள்வி கேட்கிறேன், சரியா? சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக வேண்டி, சரியா? ஒரு வருடத்துல எத்தனை மாதங்கள் இருக்குது?
பன்னெண்டு.
பன்னெண்டு மாதங்கள்ல முப்பத்தொராம் தேதி எத்தனை மாதங்கள்ல வரும்?
ஆறு.
ஏழுல தான் வரும், சில டைமுக்கு ஆறு வரும்.
ஏழு.
சரி, இப்ப விசேடமான ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், இருபத்தொன்பதாம் தேதி எத்தனை மாதங்கள்ல வரும்?
ஒரு மாசத்துல நாலு வருடத்துக்கு அவர் வரும் லீப் வருமா?
இல்ல இல்ல, பன்னெண்டு மாசத்துல இருபத்தொன்பதாம் தேதி இருக்குண்ணா. சரி, இது வினோதமா இருக்கிறதுக்காக அந்த கேள்வி, சரியா? சரி, இப்ப நான் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன். நம்ம வெறும் வயிற்றுல காலங்காத்தால எழும்பி வெறும் வயிற்றுல எதை சாப்பிட்டா இதய நோய் வரும்?
எண்ணெய் உணவு
விசேடமான ஒரு பழம் இருக்குது. அந்த பழத்துல எல்லா விதமான விட்டமின்களும் இருக்குது. ஆனா அதை சாப்பிட்டா இதய நோய் வரும், தெரியுமா? தெரியாது. வாழைப்பழம். வெறுங்குடல்ல வாழைப்பழத்தை சாப்பிட்டா வாழைப்பழத்துல எல்லா விட்டமின்களும் இருக்கு, எல்லா புரதங்களும் அதுல இருக்குது, எல்லா சத்துக்களும் அதுல இருக்கிறதுனால வெறுங்குடலை சாப்பிடும்போது நம்மளோட உடம்பு என்ன செஞ்சிருக்கும்? தூக்கத்தில் எழும்பி சோர்வா இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் விட்டமின் அதிகமாக கூடும்போது என்ன செய்யணும்னு சொன்னா பிளட் அதிகமாக பம்ப் பண்ண வைக்கும். அந்த டைம்ல இதயத்துக்கு போகக்கூடிய நரம்புகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி நமக்கு நோய்களை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு வாழைப்பழம் நாங்கள் சாப்பிட்டு வந்தமாக இருந்தால் எங்களோட உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஆனால் காலையில் எழுமின உடனே முதலாவது செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? ஒரு குவளையில தண்ணி நிரப்பி அதை குடிக்கிறது தான் சிறந்த விஷயம்.
குடிக்கிறது.
அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நாங்கள் டீயோ பிளேன் டீயோ ஏதோ ஒன்று குடிக்கணும். நம்மளோட உடம்பு அசைவுகளுக்கு பிறகு தான் நாங்கள் அதை செய்யணும். வாழைப்பழத்தையும் அதுக்கு பிறகு தான் சாப்பிடணும். ஆனால் கட்டாயம் ஒவ்வொரு நாளைக்கும் வாழைப்பழம் சாப்பிட்டா உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். சரியா? சரி, நம்மளோட நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்காக வேண்டி ஒரு பரிசு இருக்கு. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். புஷ்பகா.
புஷ்பகாந்த்.
ஓ.
ஆ, புஷ்பகாந்தன்னா நீங்க சொல்லுங்க. அநேகமா இந்த ஆம்பளை பிள்ளை எல்லாம் இடது கையில தான் கடிகாரம் கட்டுவாங்க.
ஆ.
அதிகமா பெண் பிள்ளைகள் வலது கையில தான் கடிகாரம் கட்டுவாங்க. ஏன் அப்படி கட்டுறாங்கன்னு தெரியுமா?
விரைவாக எடுக்கக்கூடிய வசதி அவங்களுக்கு இருக்கு.
இல்ல, அவன் கடிகாரம் கட்டுறது டைம் பார்க்கறதுக்கு தான். சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்கிறேன்.
சரி.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை ஒரு மனிதனுக்கு தாக்கக்கூடிய ஒரு நோய் இருக்கு, பிறகு தாக்காத அந்த நோய் என்ன நோயா இருக்கும்?
மரணமா?
இல்ல, மரணம் நோய் இல்லையே, அது இயற்கை இயல்பு.
ம். நோய் இல்லை.
அது
இதய நோயும் இல்லை.
இதே நோயும் ரெண்டு மூணு தடவை ஏற்படும்.
ஆ.
ம் ஒரே ஒரு நோய் இருக்கு, அந்த நோய் மட்டும் ஒரே ஒரு தடவை தான் வரும், அதுக்கு பிறகு வராது. தெரியாதா? கொரோனா ரெண்டு மூணு தடவை வரும், சரியா?
ஆ.
இன்னைக்கு செக் பண்ணா பாசிட்டிவா இருக்கும், அதுக்கு பிறகு நெகட்டிவா இருக்கும், அதுக்கு பிறகு பாசிட்டிவா இருக்கும், அப்படி வரும். ஆனா ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல ஒரே ஒரு முறை ஏற்படக்கூடிய நோய் அம்மை நோய்.
ஆமை ஆமை.
அம்மை நோய் ஒரு தரம் தான் வரும், தெரியுமா?
ஓ, கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி, நம்மளோட நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்கான ஒரு பரிசு.
Thank you.
Welcome. சரி வாங்க, உங்கள்ட்ட ஒரு கேள்வி. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். நிவாசினி.
திவாஷினி. ஒரு வீட்டுல அஞ்சு சகோதரிகள் இருக்கிறாங்க, சரியா? ஒரு வீட்டுல எத்தனை சகோதரிகள் இருக்காங்க?
அஞ்சு.
அஞ்சு சகோதரிகள் இருக்காங்க. இந்த சகோதரிகள்ல மீனா என்ன செய்து கொண்டிருக்காங்கன்னா வீட்டை பெருக்கி கொண்டிருக்காங்க. நல்லா கவனமா கேட்டுக்கொள்ளணுமா? மீனா வீட்டை பெருக்கி கொண்டிருக்காங்க, சரியா? ஷாலினி செஸ் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அமிர்தா சமைச்சு கொண்டிருக்கிறாங்க. சரண்யா என்ன செய்து கொண்டிருக்காங்கன்னு சொன்னா ஒரு பயணம் ஒன்று போயிட்டு இருக்காங்க. அந்த கடைசி சகோதரி என்ன செஞ்சு கொண்டிருப்பாங்க?
அது ஒன்று.
எல்லாரும் இன்ஜினியர் நோட் பண்ணிட்டு இருப்பாங்க.
எல்லாரும் என்ன செய்யறாங்க நோட் பண்ணி கொண்டிருப்பாங்களா? இல்ல. சரியா யோசிச்சு சொல்லுங்க. ஒரு சகோதரி வீட்டை பெருக்குறாங்க, இன்னொரு சகோதரி சமைக்கிறாங்க, இன்னொரு சகோதரி பயணம் போறாங்க, இன்னொரு சகோதரி விளையாடி கொண்டிருக்கிறாங்க.
வேற ஒரு சகோதரம் இல்லையாங்க.
இருக்காங்க நாலு பேர் தானே சொல்லியிருக்கோம். ஒரு சகோதரி வீட்டை துடைக்கிறாங்க, ஒரு சகோதரி வந்து சமைக்கிறாங்க, ஒரு சகோதரி பயணம் போறாங்க, ஒரு சகோதரி விளையாடி கொண்டிருக்கிறாங்க. நாலு பேர் வந்துட்டாங்க. இப்ப அஞ்சாவது ஆள் என்ன செய்து கொண்டிருப்பாங்க?
வே- வேற வேலைகளெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டு இருப்பாங்க.
வெளியில பார்த்து கொண்டிருப்பாங்களா? இல்ல. செஸ் விளையாடுறால் தனியாக விளையாட இயலாது,
அவங்க
சரியா? சரி, இப்ப ஒரு பொது அறிவு சம்பந்தமான ஒரு கேள்வி. சரி, மனிதனுடைய உடல் உறுப்புகள்ல மிக விரைவாக குணமடையக்கூடிய ஒரு உறுப்பு இருக்குது, தெரியுமா என்னண்டு? மிக விரைவாக குண குணமடையக்கூடிய ஒரு உறுப்பு இருக்குது, ஒரு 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 உறுப்பு இருக்குது உடம்புல. ஆனா இது குணமடையக்கூடிய ஒரு உறுப்பு.
அநியமான இப்ப எல்லா வருத்தங்களுக்கும் உடல் பாகத்துல எல்லாத்துக்கும் தெரியுங்க.
சரி, என்னன்னு சொன்னால் நாக்கு.
ஆ.
நாக்குல வெட்டுப்பட்டாலோ இல்ல சுடுபட்டாலோ என்ன செஞ்சாலும் ஒரே நாள்ல என்ன செஞ்சிடும், டக்குன்னு அது மாறி போயிடும். ஆனா வேற இடங்கள்ல பட்டா அது கன நாள் எடுக்கும். சரியா? இப்ப அறிவை வளர்த்து கொண்டீங்களா?
ஓ.
சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்கான ஒரு பரிசு இருக்கு, எடுங்க. ம் சரி.
Thanks.